இன்று 41வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற செல்வி அவர்களுக்கு எமது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாடலாசிரியர் சிவதா அக்கா அவருடைய சோதரியாக இருக்கக்கூடிய அவர் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதனால் சிவதா அக்காவால் வழங்கி வைக்கப்பட்ட நிதி பங்களிப்பில் இந்த உணவானது வவுனியா மறவன்புலவு பாரதிதாசன் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இருவருக்கும் இந்த நாளில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மீண்டும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் செல்வி அக்கா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை இரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே தந்தானே.